சனாதனவாதிகளுக்கும் சாதியவாதிகளுக்கும் சனாதன கைக்கூலிகளுக்கும் எதிராக சமரசமின்றி களமாடும் உரிமைக்களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கு கொள்ள விரும்பினால் கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு எண்ணை பயன்படுத்தி தங்களால் இயன்ற உதவிகளை செய்க.
நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களாக 10க்கும் மேற்பட்ட ஃபோன் கால், நிறையா தோழர்கள் கால் பண்ணாங்க. கால் பண்ணி என்ன தோழாச்சு, இந்த பானை சின்னம் என்னதான் ஆச்சு, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க, அந்த வழக்கு வந்து பிற்பகலில் விசாரணைக்கு வருகின்றது அப்படின்ற மாதிரி செய்தி தொலைக்காட்சிகளில் செய்திகள்லாம் போட்டாங்க. ஆனால் விசாரிச்சாங்களா இல்லையா, அது சம்மந்தமாக எந்த விதமான அப்டேட்டும் இல்லாமல் இருக்குதே, என்ன தோழர் அப்படின்ற மாதிரி ஒரு 10க்கும் மேற்பட்ட ஃபோன் கால் ஒரு 2 நாட்களாக. அவங்க எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்ச தரவுகள் எல்லாமே தொடர்ச்சியாக சொன்னேன், சரிங்களா? ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப ஒரு உள்ளார்ந்த மகிழ்ச்சி வேறு. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அரசியல் நகர்வை தெரிந்து கொள்வதில் இந்த மக்களுக்கு இருக்கிற ஆர்வங்கள் நினைக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு, சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப பானை சின்னத்தை நம்ம தேர்தல் ஆணையம் தர மறுத்திருக்கிறாங்க. திருமாவளவன் அவர்கள் திடீர்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு, திடீர்னு முடிவெடுத்து சொல்லியிருக்காரு. அந்த முடிவு என்ன, அந்த முடிவுக்கு ஏற்றவாறு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எவ்வாறு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதாவது திருமாவளவன் அவர்கள் எடுத்த முடிவு தயாராகும் விடுதலை சிறுத்தைகள், இது என்ன அப்படின்னு பார்ப்பதற்கு முன்னாடி பானை சின்னத்தை தேர்தல் ஆணையம் தர மறுத்ததற்கான காரணங்கள் என்ன, அவங்க என்ன காரணத்தை பின் பாயிண்ட் பண்ணி சொல்றாங்க அப்படின்ற விஷயத்த நேயர்கள் சொல்லிடலாம். நிறைய விஷயங்களை பார்த்துருப்பாங்க, பட் இருந்தாலும் நம்மளுடைய கண்ணோட்டத்தின் அடிப்படையில் அது என்ன விஷயம் அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது பானை சின்னத்தை தேர்தல் ஆணையம் தர மறுத்ததற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப அவங்க ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒவ்வொரு காரணத்தை சொல்றாங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 கட்சிகளுக்கு மட்டும்தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சின்னத்தை தர முடியாது, நீங்கள் கேட்ட சின்னத்தை தர முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்தளிச்சிருக்காங்க. அதில் முதல் கட்சி எந்த கட்சினா நாம் தமிழர் கட்சி. இந்த நாம் தமிழர் கட்சிக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள சின்னத்துக்கு அப்ளை பண்ணலை, உங்களுக்கு வேண்டப்பட்ட சின்னத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணலை அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லி அந்த கரும்பு விவசாயி சின்னத்தை தர முடியாதுன்னு சொல்லி நம்ம தேர்தல் ஆணையம் மறுத்தளிச்சிருக்காங்க. இது ஒரு காரணம். அடுத்து மதிமுக பம்பரம் சின்னம் கேட்டாங்க, அந்த பம்பர சின்னத்தை தர முடியாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் போட்டி போடுறீங்க, நீங்கள் 2 தொகுதியில் போட்டி போட்டிருந்தீங்கன்னா உங்களை நாங்கள் சின்னத்தை தருவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் மதிமுகவுக்கு வந்து மறுத்தளிக்கிறாங்க. அடுத்து விடுதலை சிறுத்தை கட்சிக்கு என்ன சொல்லி மறுத்தளிக்கிறாங்க, நீங்கள் வந்து 1% மேலே வாக்கு வங்கிகள் உங்கள்கிட்ட இல்லை, அதனாலனா உங்களுக்கு சின்னம் தர முடியாது அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து மறுத்தளிக்கிறாங்க. ஆக்சுவலாக சொல்ல போகிறதா இருந்தால் நம்ம மற்ற கட்சிகளை பற்றி பேச வேணாம், ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு சொல்லப்பட்ட காரணங்கள் என்பது ஒரு பொய்யான காரணம். இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சொல்லி மறுதளிக்கிறாங்க? குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலை, சின்னத்துக்கு அப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லி மறுதளிக்கிறாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அப்ளை பண்ணிட்டாங்க. அதான் உண்மை. குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட் போர்ட்டல் எப்போ ஓப்பன் ஆகுதோ அந்த நேரத்திலே கரெக்டான முறையில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அப்ளை பண்ணிட்டாங்க. எங்களுக்கு பானை சின்னம் தான் வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணிட்டாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு என்ன காரணம் சொல்லி மறுத்தளிக்கிறாங்க? அந்த காரணத்தை விசிகாவுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா vck கரெக்டாக வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது மதிமுக என்ன சொல்கிறாங்க? ஒரு தொகுதியில் தான் நீங்கள் போட்டி போடுறீங்க, ரெண்டு தொகுதியில் போட்டி போட்டால் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி எடுத்துங்க, அவங்க 2 தொகுதியில் போட்டி போடுறாங்க. அது மட்டும் கிடையாது, இதற்கு முன்பாக 4 தொகுதியில் போட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. 6 தொகுதியில் சட்டமன்ற தொகுதியில் போட்டி போட்டு 4 வெற்றி பெற்றிருக்காங்க. இதற்கு முன்பாக 2 நாடாளுமன்ற உறுப்பினர் வேற இருக்கிறாங்க. ஸோ அப்படி பட்சத்தில் மதிமுக சொல்லப்பட்ட காரணமும் கூட vck வந்து கரெக்டாக தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து 2 தொகுதியில் போட்டி போடுறாங்க. அடுத்து விடுதலை சிறுத்தை கட்சி என்ன காரணம் சொல்றாங்க? நீங்கள் வந்து 1% கூட வாக்கு வங்கி உடைய இல்லைன்றாங்க. ஆனால் ஆக்சுவலாக விசிகாவுடைய வாக்கு வங்கி என்பது 1.18. தேர்தல் ஆணையம் என்ன எக்ஸ்பெக்டேஷன் பண்றாங்களோ அந்த கிரைட்டீரியா எல்லாத்தையுமே கரெக்டாக வச்சிருக்கின்ற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. அப்படி இருந்த போதிலும் கூட விடுதலை சிறுத்தை கட்சி என்ன பண்றாங்க? தேர்தல் ஆணையம் இந்த சின்னத்தை வந்து மறுத்தளிச்சிருக்காங்க. ஸோ சொல்ல போறதா இருந்தால் 3 கட்சிகளுக்குமே வந்து நம்ம தேர்தல் ஆணையம் செய்தது வந்து ஒரு ஜனநாயக படுகொலை. அவங்க மெயினாக சொன்ன காரணம் 1%க்கு மேலே உங்களுக்கு வாக்கு வங்கி இல்லைன்னு சொல்லி vck சொன்னாங்கன்னா விசிகாவுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் எடுத்துங்க, அதான் அந்த GK Vasan cycle சின்னம் இருக்கு இல்லையா, தமிழ் மாநில காங்கிரஸ் எடுத்துங்க. தமிழ் மாநில காங்கிரஸுக்கு வந்து எவ்வளோ வாக்கு வங்கிகள் இருக்குது? வாக்கு வங்கிகளே கிடையாது அவங்களுக்கு. டிடிவி தினகரன் எடுத்துங்க, டிடிவி தினகரனுக்கு என்ன வாக்கு வங்கிகள் இருக்குது? ஒரே ஒரு தொகுதியில் வந்து இடைத்தேர்தலில் அந்த டயத்தில் போட்டி போட்டு வெற்றி பெற்றார், குக்கர் சின்னத்தில் போட்டி போட்டார். அதற்கு பின்பாக வந்த எல்லா தேர்தலையும் தோல்வி தான் விட்டுறாரு நம்ம டிடிவி தினகரன். அவருக்கு எப்படி சின்னம் கிடச்சி? ஸோ பாஜக கூட யாரெல்லாம் கூட்டணி இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் சின்னம் வந்து கேட்ட உடனே என்ன சின்னம் கேட்குறாங்களோ அதெல்லாம் ஓப்பனாகவே கொடுத்துட்றாங்க. சரி, இப்படி இருக்க பட்சத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா திடீர்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் அது சம்பந்தமான ஒரு அப்டேட் வந்து போட்டிருக்காரு. அவருடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நமது சின்னம் பானை தான் அப்படின்ற மாதிரி மறுபடியும் உறுதிப்பட கூறியிருக்காரு. நான் கண்டிப்பாக நம்மள அந்த பானை சின்னம் எங்களுக்கு கிடச்சிருங்க அப்படின்ற மாதிரி நம்பிக்கை கொடுத்திருக்காரு. இரண்டாவது அந்த பதிவில் சேர்த்து சொல்லியிருக்காரு, இச்சின்னம் நமது உரிமை என்பதில் மிகவும் உறுதியாக இருக்கின்றோம். இச்சின்னம் நமது உரிமை என்பதில் மிகவும் உறுதியாக இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா தேர்தல் ஆணையம் சொன்ன எல்லா கிரைட்டீரியாவும் கரெக்டான முறையில் ஃபாலோ பண்ண கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. அவங்க கேட்ட எல்லாமே இருக்குது. கரெக்டான டயத்தில் அப்ளை பண்ணியிருக்காங்க, 2 தொகுதியில் போட்டி போடுறாங்க, 1.18 வாக்கு வங்கியில் வச்சிருக்காங்க. அவங்க கேட்ட எல்லா கிரைட்டீரியாவும் கரெக்டாக இருக்குது, எல்லா குவாலிஃபிகேஷன் கரெக்டாக இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் எங்களுக்கு சின்னத்தை நீங்கள் மறுக்க முடியாது, இது எங்களுடைய ஜனநாயக உரிமை அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாமே தயாராக இருக்கிறாங்க.
தலைவரே சொல்லிட்டாரே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாருமே தயாராக இருந்து இருக்கிறாங்க, தயாராக வேலை பார்த்துருக்காங்க. இன்னொரு விஷயம் கூட நான் எனக்கு தெரிந்த தோழர்களை கேட்டேன், vck தோழர்கிட்ட கேட்டேன், ஒருவேளை இந்த பானை சின்னம் வந்து மறுக்கப்பட்டால் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சூப்பரான பதில் சொன்னாங்க. நாளைக்கு தேர்தல், இன்னைக்கு தான் எங்களுக்கு சின்னம் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட அது எந்த சின்னமாக இருந்தாலும் சரி மக்கள் மத்தியில் கொண்டு போய் உறுதியாக சேர்ப்போம், அதிரடியாக சேர்ப்போம் அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த தோழர்கள் சொல்கிறாங்க. அவங்களுடைய நம்பிக்கை ஸ்பிரிட்டை பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னைக்கா இருந்தாலும் நாங்கள் எப்போ கொடுத்தாலும் சரி தான், நாங்கள் கரெக்டாக மக்கள் கொண்டு போய் சேர்த்துருவோம், அது எங்களுடைய கடமை அப்படின்ற மாதிரி விசிகாரன் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறப்ப எனக்கு இன்னொரு விஷயம் கூட தோணுது. அதாவது நம்ம தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய சங்கி ஆணையமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்களா அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே உறுதிப்படுத்தும் விதமாக இதற்கு முன்பாக பல மேடைகளில் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்ன அந்த தரவுகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அவர் ஒரு சில தரவுகள் எல்லாமே சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை அதிகாரியை நியமிக்கின்ற குழு இருப்பாங்க தெரியுமா, அந்த குழுவில் பாஜகவை சார்ந்த ஒரு அமைச்சரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போதான் தற்பொழுது சட்ட திருத்தங்கள் எல்லாமே கொண்டு வந்தாங்க. யோசிச்சு பாருங்க, தேர்தல் ஆணையம் என்பது எந்த ஒரு கட்சியும் சாராம இயங்கி கொண்டிருக்கின்ற ஒரு ஆணையம். அந்த ஆணையத்துக்குள்ள ஒரு கட்சியை சார்ந்த ஒருத்தருடைய அமைச்சர் உள்ள கூட நிப்பாட்டினா அப்படின்னா அந்த அமைச்சர் யாருக்கு ஆதரவாக செயல்படுவார்? அப்போ அந்த தேர்தல் ஆணையம் ஒரு சங்கி ஆணையமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? இன்னொரு விஷயம் கூட இருக்குது. இந்த இவிஎம் மிஷின் இருக்கு இல்லையா, இந்த இவிஎம் மிஷினை தயாரிக்கின்ற பெல் நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த பெல் நிறுவனத்தினுடைய தலைமை இயக்குனர் பதவியில் யார் இருக்காங்கன்னா ஒரு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர் இருக்கிறார். அப்போ அந்த மிஷினை எப்படி தயாரிப்பாங்க? கேள்விக்குறியா எழும்பும் இல்லையா, இயல்பாகவே எழும்பும் இல்லையா? நானே என் கட்சி இருக்குது, என் கட்சிக்கு ஆதரவாக வந்து மிஷினை தயாரிக்க மாட்டேன் அப்படின்றத என்ன உத்தரவாதம் கொடுக்க முடியும்? ஏங்க, சாதாரணமாக ஒரு மொபைல்லையே வந்து அப்டேட் கொடுக்குறானுங்க, எங்கேயோ உட்காந்து அப்டேட் கொடுக்குறானுங்க. நெட்டை ஆன் பண்ணி ஓகே பண்ணோன்னா அப்டேட் மாறிடுது, உள்ள இருக்க செட்டிங்ஸ் எல்லாம் மாறிடுது. ஒரு சாதாரண மொபைலுக்கே அப்படின்னா இந்திய நாட்டினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்க போகின்ற அந்த இவிஎம் மிஷினில் முறைகேடுகள் செய்ய முடியாது என்பதற்கு என்ன அத்தாட்சி? இந்த மாதிரி திருமாவளவன் பல மேடையில் சொன்னார். ஸோ இந்த மாதிரி தரவுகள்லாம் பார்க்குறப்ப இந்த நம்ம தேர்தல் ஆணையம் வந்து ஒரு சங்கி ஆணையமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றதோ அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் எல்லாமே எழும்புது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் சரி, நீங்கள் என்ன தான் சின்னத்தை வேணால் கொடுங்க, எங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நீங்கள் பானை சின்னத்தை கொடுத்தாலும் சரி, பானை சின்னத்தை கொடுக்காவிட்டாலும் சரி, எந்த சின்னமாக இருந்தாலும் சரி, மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறதுல நாங்கள் கரெக்டாக இருப்போம் அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்து சொல்லியிருக்காங்க. போன நாடாளுமன்ற தேர்தலையும் கூட கொஞ்சம் நெருக்கடியில் தான் கொடுத்தாங்க சின்னத்தை. உடனே அப்படியே வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த பானை சின்னம் பாட்டெல்லாம் போட்டு விட்டு உடனே கொண்டு போய் சேர்த்தாங்க. ஸோ அந்தளவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி வந்து எப்பொழுதுமே அந்த கட்சியை சார்ந்தவர்கள் முன்கள பணியாளர்கள், மக்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதில் முன்கள பணியாளர்கள். மற்ற கட்சிக்காரங்க கூட ஏதாச்சும் ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது உட்காந்து வந்து அறிக்கை மட்டும் தான் விடுவாங்க. ஆனால் விசிகாக்காரங்க அப்படி கிடையாது.
மக்களுடைய பிரச்சனை என்று வருகின்ற பொழுது தன்னை முன்னிறுத்தி களப்பணி செய்கின்ற முன்களப்பணியாளர்கள். சாதாரண மற்றவங்களுடைய பிரச்சனைக்கு அவங்க முன்னாடி நின்று களப்பணி செய்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய கட்சியினுடைய அதிகாரத்தை தீர்மானிக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல், அப்போ அவங்களுடைய களப்பணி எப்படி இருக்கும் அப்படின்றப்ப ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பான முறையில் அவங்க இந்த வருகின்ற தேர்தலில் எந்த சின்னம் கொடுத்தாலும் சரி அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.